திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர் நிழலாய் வருவேன். அத்தியாயம் 5. சாம்சனின் டைரியிலிருந்து. குப்தாவின் லீலை மஞ்சுளாவை மட்டும் கொல்லவில்லை, ஒரு அப்பாவி பிராமண இளைஞனையும் கொன்றுவிட்டது. குப்தாவின் கடத்தல் சரக்கு பிடிப்பட்ட போது அதற்கு பலியானவன் அந்த பிராமண இளைஞன். தன் மகன் கடத்தல் தொழில் செய்தவன் என்று தவறாக உணர்ந்து அவன் தாய் பாலிட்டால் குடித்து விட்டாள். தந்தையும் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போனார். அந்த இளைஞனோடு சேர்ந்து பிறந்த 4 சகோதரிகளும் இன்று கல்யாணம் செய்து கொள்ளக்கூட வகையின்றி முதிர்கன்னியராய் அப்பளமிட்டு பிழைப்பு நடத்தி வருகின்றனர். குப்தா, எந்த பாவம் வேண்டுமானாலும் உன்னை விட்டுவிடும். ஆனால் இந்த பெண்கள் கண்ணீருக்கு நீ பதில் சொல்லாமல் சாக மாட்டாய். அந்த குப்பைத்தொட்டியை முதல்ல பார்க்கணுமே. அவன் தேடலை தொடங்கிவிட்டான். அது இருக்கோ இல்லையோ என்றும் ஆதங்கப்பட்டான். போய்தான் பார்ப்போமே என்றாள் மீனா. மதுரை டிராஃபிக்கில் திணறிக் கொண்டிருந்தது. யாரை பார்த்தாலும் டூ வீலரில் பறந்து கொண்டிருந்தார்கள். இந்த தெருதான் கல்யாண், இந்த தெருவில் தான் அந்த குப்பைத்தொட்டி இருந்தது. அதில் தான் அப்போ அந்த குழந்தைய போட்டாரு. மரத்தடியில் அதே குப்பை தொட்டி மாறவே இல்லை. 25 வருட கால மாற்றத்திற்கு ஈடு கொடுத்தபடி நிற்கிறது. மீனா அதை பார்த்து மனம் நெகிழ்ந்தாள். கல்யாண் அந்த குப்பை தொட்டியை ஒட்டிய வீட்டின் கதவை தட்டினான். கதவும் திறந்தது. யார் வேணும்? நீங்க தான். நீங்க இந்த வீட்டில் எத்தனை வருஷமா இருக்கீங்க? எதுக்கு கேட்குறீங்க? யார் நீங்க? காரணமாக தான் மேடம், ப்ளீஸ். நான் 4 வருஷமாக தான் குடியிருக்கேன். யாராவது 25-30 வருஷமாக இந்த தெருவில் இருந்திருக்காங்களா? 4 வீடு தள்ளி பூங்காவனத்தம்மான்னு ஒருத்தர் இருக்காங்க. Thanks. அடுத்த 5வது நிமிடம் பூங்காவனத்தம்மாள் கல்யாண் மீனா எதிரில் மூளையை கசக்கிக் கொண்டு வெற்றிலை வாயை பிளக்கிறாள். ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. ஒரு பெண் குழந்தை குப்பைத்தொட்டியில் கிடந்துச்சு. அதை கூட நம்ம மாரிச்சாமி செட்டியார் தான் எடுத்துக்கிட்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வந்தாரு. பேப்பர்லெல்லாம் கூட வந்துச்சு. ஆமாம், யார் அந்த மாரிச்சாமி செட்டியார்? நாங்கள் பார்க்கணுமே. அவர் செத்து 10 வருஷமாச்சே. பக்கென்றது கல்யாணுக்கு. மீனா மட்டும் கையை சொடுக்கினாள். பேப்பரில் வந்துச்சுன்னு சொன்னாங்களே கல்யாண், வாங்க பேப்பர் ஆஃபீஸ் போய் பழைய காப்பிகளை எடுத்து பார்த்துருவோம். எந்த பேப்பர்? மாலை முரசு. அடுத்த வினாடியே கார் மாலை முரசு நோக்கி பறக்க ஆரம்பித்தது. மாலை முரசுவிடம் நல்ல பொறுப்புள்ள வரவேற்பு ஆசிரியர் பழைய காப்பியை எடுத்து கல்யாண் எதிரே போட்டார். பேப்பரை துழாவியதில் அகப்பட்டது அந்த செய்தி. செய்திக்கு மேலே குழந்தையின் புகைப்படம் வேறு. மீனா அந்த புகைப்படத்தை ஊன்றி பார்த்தாள். இமையின் ஓரம் ஈரம் சேர்ந்தது. அக்கா அக்கா என்றது ஈனசுரத்தில் உதடு. சார், இந்த கட்டிங்கை ஜெராக்ஸ் எடுத்துக்கிறேன் என்றாள். ஆசிரியரிடம் ஆமோதிப்பு. செய்தியில் அந்த குழந்தை புனித பிரான்சிஸ் ஆசிரமத்தில் சேர்க்கப்பட்டு விட்டதாக இருந்தது. கிளம்புங்க புனித பிரான்சிஸ் ஆசிரமத்துக்கு.
புனித பிரான்சிஸ் ஆசிரமம் சிலுவை சுமக்கும் இயேசுவின் விக்கிரக முகப்போடு இருவரையும் வரவேற்கிறது. இரு மருங்கிலும் அசோக மர வரிசை, நல்ல பசுமை, ரம்யமாக இருந்தது அந்த சூழ்நிலை. மீனா உற்சாகமாக உள்ளே நுழைந்தாள். எதிரே ஃபாதர் வின்சென்ட் மாணிக்கம். வணக்கம் ஃபாதர். மீனா கல்யாணின் பணிவான வணக்கத்தை அதே பணிவோடு எதிர்கொண்டார் வின்சென்ட் மாணிக்கம். உங்களுக்கு என்ன வேணும்? விளக்கமா சொல்லி நிறுத்தினான் கல்யாண். ஃபாதர் முகத்தில் ஆச்சரிய திகைப்பு. இப்படியெல்லாம் கூட நடக்க முடியும்னா அதுக்கு தேவனோட கிருபை தான் காரணம் என்றது அவர் உதடு. ஃபாதர், அக்கா இப்போ இங்கே தான் இருக்காங்களா? இங்கேயே தான் இருக்காங்க. எங்க எங்க நான் உடனே பார்க்கணுமே. இதோ வர சொல்கிறேன். ஆண்டனி! ஃபாதர் சற்று உரக்க குரல் எடுக்கிறார். ஆண்டனி வந்து நின்றான். ஆண்டனி, நம்ம அமலாவை கொஞ்சம் நான் கூப்பிட்டதா சொல்லு. ஆண்டனி ஓடினான். மீனா அடக்க மாட்டாது கேட்டாள். ஃபாதர், அக்கா தான் அமலாவா? எஸ். அடுத்த நொடி கல்யாணை பார்த்தாள். முகத்தில் இனம் புரியாத பரவசம். கல்யாண் கூட பரவசத்தில் தான் இருந்தான். ஆமா, அமலாவை கூட்டிகிட்டு போயிடுவீங்களா? ஃபாதர் கேட்டார். நிச்சயமா. போய் போய் நல்லா பார்த்துப்போம், கல்யாணம் செஞ்சு வைப்போம். அக்கா கையில் வீட்டு சாவியை கொடுத்து வீட்டை பார்த்துக்க சொல்லுவோம். படப்படத்தாள் மீனா. அக்கா பேரில் அவ்வளவு பாசமா? ஆமாம் ஃபாதர், அக்கா வேணும் எனக்கு. மீனா சொல்லும்போதே அமலா வந்து விட்டாள். வந்தவள் மீனாவை பார்த்து விழித்தாள். ஃபாதர் அவர்களை அறிமுகப்படுத்தி பழைய வரலாற்றை சொல்லி நிறுத்தினார். அமலா முகத்தில் ஆச்சரிய புனல். ஓடிப்போய் மீனாவை கட்டிக்கொண்டாள். உடனே நான் அப்பாவை பார்க்கணும் என்று கிளம்ப ஆயத்தமானாள். அடுத்த 5வது நிமிடம் அந்த கார் அவர்களை சுமந்தபடி சிட்டாக பறக்கத் தொடங்கிவிட்டது. அதே சமயம் ஃபாதர் வின்சென்ட் மாணிக்கம் எதிரில் 1,00,000 ரூபாய் கட்டு ஒன்று விழுந்தது. Thank you father, original அமலாவை அடையாளம் காட்டாம எங்க ஆளை அவங்களோட அனுப்பினதுக்கு. இந்த உதவிக்கு எங்க சோமன் நம்பியார் உங்களுக்கு எப்பவும் கடமைப்பட்டவர். கரகரப்பான குரலில் ஒருவன் கூறிக்கொண்டிருந்தான். நிழலாய் வருவேன் அத்தியாயம் 6 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.